திருமூலர் சொன்னார்ல, உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். பாருங்க, ஞானத்திலேயே மெய்ஞானங்கிறது திடம்பட மெய்ஞானத்தை சேர மாட்டான். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே. அப்ப என்னாச்சு, இந்த உடம்பை வந்து பிணி இல்லாம நம்ம காப்பாத்துறதுதான் முக்கியமான விஷயம். சித்தர்கள் எல்லாரும் எப்படி இருந்தாங்க? உடம்ப காப்பாத்திக்கிட்டாங்க. இப்ப சித்தர்கள் யார்? இந்த கடத்தை அழியாமல் காப்பாத்தி ஞான நிலையை எய்தி இன்றளவும் மனித குலத்திற்கு தொண்டு செய்து கொண்டிருப்பவர்களே சித்தர்கள். இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதமான விஷயம் இது. இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இதுங்க. சொல்லுங்க பாப்போம். அல்டிமேட். இன்னைக்கு விஞ்ஞானமே திகைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த உலகத்திலேயே அல்டிமேட்டான விஷயம். இன்னைக்கு விஞ்ஞானம் திணறுது இந்த ஒரு விஷயத்துல மட்டும். என்ன விஷயம் சொல்லுங்க பாப்போம். என்ன விஷயத்தினால இந்த இந்த விஞ்ஞானம் உலகமே இன்னைக்கு திணறுது? உயிர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. ஓகே, நல்ல விஷயம். அப்புறம்
இறைவனை உணர் இறைவனை உணர
ம் இது இறைவனை உணர்வது. ம் அதுவும் பெரிய விஷயம்தான். அப்புறம்
புதுசா ஒரு உயிர் உருவாக்குது.
புரியல,
புதுசா ஒரு உயிரை உருவாக்குது.
புதுசா ஒரு உயிரை கொண்டு வர்றது, ம் குழந்தை பெற்றுக்கிறது, அது உலகத்துல ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. தெருக்கு பத்து ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்துருச்சு இப்போ. ரைட்டு தான், அதுவும் பெரிய விஷயம், இப்போ பெரிய விஷயம். ஆஹ் அப்புறம்
மரணத்தை
சாகா நிலை அடைவது, மரணத்தை வெல்வது, வேற என்ன எதிர்பார்க்கிற உங்ககிட்டேருந்து? ஏன்னா நான் எப்பொழுதும் சொல்றதுதான், நிறை குடம் தழும்பாது, குறை குடம் கூத்தாடும். மாறாக ஒண்ணுமே காலியா இருந்தாலும் குடம் ஒண்ணுமே ஆகாது. இப்ப நான் என்ன கண்டிஷன்ல இருக்கேன்னா, இது நிறைகுடமா அல்லது குறைகுடமா அல்லது இது காலி குடமானே தெரியல. இப்படியே உட்காந்துருக்கீங்க.
சித்தர்கள் தான் மௌனத்துல உட்காருன்னு சொன்னாங்க, தவறா புரிஞ்சுக்கிட்டீங்களோ? அதுக்குள்ளாரையேவா? இன்னும் டைம் இருக்கு, கொஞ்சம் மௌனத்தெல்லாம் கொஞ்சம் கலைச்சிடுங்க. மௌனத்தை கலைச்சி கொஞ்சம் வாச்சும் சொல்லுங்க. இந்த உலகத்திலேயே அல்டிமேட்டான விஷயம், அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுங்க?
நான் யார்
நான் யார் என்பதை அறிந்து கொள்வது. ஹம் பெரிய விஷயம்தான். நான் எதிர்பார்த்தது யாரும் சொல்லல இன்னும்.
தெரியாம
நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதை நீங்க
நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இன்னைக்கே சொல்றது சொல்லலாம். அது தீர்க்க தரிசனம்னு பேரு. விதியை உணர்ந்தவர்களால், ஏன்னா விதிப்படிதான் நாளைக்கு நடக்க போகுது, அதனால விதியை யார் உணர்றாங்களோ அவங்க நாளைக்கு நடக்க சொல்லுவாங்க. அதான் தீர்க்க தரிசனம்.
இறைவனின் இருப்பிடம்
இறைவனின் இருப்பிடத்தை கண்டுபிடிப்பது,
இறுதி.
அது ரொம்ப பெரிய விஷயம்தான். சரி,
மனுஷன் நோய் இல்லாம வாழ வைக்கிறது.
புரியல.
மனிதனை நோய் இல்லாம வாழ வைக்கிறது.
மனிதனை நோய் நொடி இல்லாமல் வாழ வைப்பது, உம் வச்சுக்கலாம், அதுவும் பெரிய.
மரணத்தை வெல்றது தான்.
மரணத்தை வெல்வது, உம்
கண்ணுக்கு தெரியாத சக்தியை ப்ரூவ் பண்ண முடியாம திணறிட்டு இருக்காங்க.
கண்ணுக்கு தெரியாத அதீதமான விஷயங்களை ப்ரூஃப் பண்ண முடியாம விஞ்ஞானம் திணறுது.
நிறைய ஒண்ணு ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அதை அவங்களால ஃபார்முலேட் பண்ண முடியாம திணறிட்டே இருக்காங்க.
ஸோ அது
போசான் பார்ட்டிகள் அது இதுன்னு சொல்றாங்க. பட் அது முடிவுக்கு அவங்களால அதை கொண்டு வர முடியல, வெளிப்படுத்த முடியல.
ஸோ நீ சொல் பிரபஞ்ச வெளியை பற்றிய பெரிய ஒரு விஷயங்கள் இன்னும் சொல்லல. ம் நல்ல விஷயம் தான். நீங்க எல்லாம் இப்படி சொல்றீங்க விதவிதமா. இன்னும் பல பேர் எந்திரிச்சு சொன்னோம்னா எங்க நம்ம சொன்னா சிரிச்சிடுவாங்களோன்னு சில பேர் மனசுலயே நினைச்சிட்டு உட்காந்து இருக்கீங்க, அதுவும் தெரியுது. ஸோ அதனால நீங்க எல்லாம் உங்க நீங்களும் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. இங்க வந்திருக்கிற எல்லாருமே நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு பதில் வச்சிருக்கீங்க இல்லையா? உங்களோட அறிவு சிற்றறிவுக்கு எட்டிய ஒரு பதிலை வச்சிருக்கீங்க. இந்த உலகத்தில் எது அற்புதமான விஷயம், எது அல்டிமேட், இந்த உலகத்திலே எது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நான் கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா எல்லார்ட்டையும் ஒரு பதில் இருக்கும். பட் இதே கேள்வியை நான் இறைவன்கிட்ட கேட்கிறேன். இதே கேள்வியை நான் என்ன பண்றேன் மாறா, ஏன்னா அவன் தான் கரெக்டா சொல்லுவான். நம்மள்ட்ட இருக்கிறது சிற்றறிவு, அவன்கிட்ட இருக்கிறது பேரறிவு கூட இல்ல, அறிவு ஊற்று, அது அது வந்து இன்ஃபினிட்டி, அவன் தான் எல்லாமே. சோ அதனால அவனுக்கிட்டே போயிடும் அப்படின்னு நான் இந்த இதே கேள்வியை கொண்டு போயிட்டு நான் இறைவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அந்த இறைவன் சொன்னான், அண்ட சராசரங்கள் எல்லாம் நான் படைத்தேன், எனக்கு படைச்சு படைச்சு எனக்கு போர் அடிச்சிருச்சு. அண்ட சராசரத்தை படைச்சேன், எனக்கு ஃபுல்ஃபில் ஆகல. இதுல வந்து புல்லு பூண்டு எல்லாத்தையும் படைச்சேன், எனக்கு ஃபுல்ஃபில் ஆகல. கடைசியாக என்னிலிருந்து என்னுடைய எல்லா சக்தியும் எடுத்து ஒரு மனித தேகத்தை செய்தேன், அன்றுதான் நான் ஃபுல்ஃபில் ஆனேன்னு சொன்ன மனித தேகம் தான் அல்டிமேட். எது அல்டிமேட்டு? நீங்க தான் அல்டிமேட். எது வரைக்கும்? நீங்க சாக போற வரைக்கும்.
செத்துட்டீங்கன்னா போச்சு, நீங்க அல்டிமேட் கிடையாது. இறைவன் படைச்சதிலேயே இறைவன் அனுபவிச்சு தன்னுடைய முழு தத்துவத்தையும் முழு சக்தியையும் கொடுத்தது மனிதனுக்கு மட்டும்தான். தேவர்களுக்கு கூட இல்லைங்கய்யா. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். தேவாதி தேவர்களுக்கு கொடுக்கல, அவன் மனுஷனுக்கு தான் கொடுத்தான். அது இந்த மனித தேகத்துக்கு தான் கொடுத்தான் அவனோட எல்லா சக்தியையும். அப்ப யார் அல்டிமேட்? நீங்க தான் அல்டிமேட். உங்க உடம்பு தான் அல்டிமேட். இன்னைக்கு விஞ்ஞானம் திணறுவது உங்க உடம்ப பத்தி, உங்க உயிரை பத்தி இல்ல. ஏன் தெரியுமா? எண்டோகிரைன்ஸ் ஒரு இருக்கு உடம்புல. சயின்ஸா புரிஞ்சுங்க கொஞ்சம். ஹார்ட்டுக்கு பக்கத்துல தைமஸ்னு ஒண்ணு ஒட்டிட்டு இருக்கு. பெண்களுக்கு சினைப்பை இருக்கு, ஆண்களுக்கு டெஸ்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேங்க்ரியாஸ் இருக்கு, கணையம் இருக்கு. இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? சிரசுல வந்து பிட்யூட்டரி ஃபீனியல் கிளாண்ட் இருக்கு. இந்த தொண்டையில வந்து தைராய்டு பாராதைராய்டுன்னு இருக்கு. இதுக்கு பேரு எண்டோகிரைன்ஸ், நாளம் இல்லாத சுரபி தமிழ்ல. ரத்த நாளங்களுடன், உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கிற ரத்த நாளங்களுடன் தொடர்பே இல்லாம உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு ஏழு பொருள். இததான் விஞ்ஞானம் திணறுது. தைராய்டுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? கிடையாது. தைராய்டு வந்துருச்சா லைஃப் லாங் மருந்து சாப்பிடு, அதுவே சரியானா ரைட், சரியானா லைஃப் லாங் சாப்பிடு. இன்னைக்கு விஞ்ஞானம் அவ்வளவுதான் சொல்லுது. பிட்யூட்டரி ஃபீனியல் கிளாண்ட் போயிடுச்சா, ஃபீனியல் கிளாண்ட் போயிடுச்சா பின்னால நீங்க யாருங்கிறது போயிடும், நீங்க கோமாக்கு போயிடுவீங்க, இல்ல அரை மென்டல் ஆயிடுவீங்க. சித்தம் கலங்கிடுச்சுன்னு Sithargal பாட்டு பாடினாங்கல்ல, அது என்னன்னா இந்த பிட்யூட்டரியும் ஃபீனியலும் காலி ஆகுறது தான். இது காலி ஆயிடுச்சுன்னா நீங்க யாருங்கிறது போயிடும். நீங்க உங்க பேர் என்ன? என் பேரு ஐயா, என் பேரு சரவணன், என் பேரு குமார். தான் யார் என்கின்ற எல்லா ஸ்டோரேஜும் ஃபீனியல் கிளாண்ட்ல தான் இருக்கு. Sithargal பிடரிக்கன்னு சொன்னாங்க. அந்த கிளாண்ட் கொஞ்சம் போயிடுச்சு, நீங்க யாருங்கிறது உங்களுக்கு மறந்து போயிடும். இது என் வீடு, இது என் பொண்டாட்டி, இது நான் பார்த்த வேலை, நான் படிச்ச கல்வி எல்லாம் மறந்துடும். வள்ளலார் அற்புதமா இதான் சொல்லுவார், கற்றதெல்லாம் வீணே, கழித்ததெல்லாம் வெறும் பொழுது, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையேன்னாரு. எதை வச்சு சொன்னாரு? ஃபீனியல் கிளாண்ட் வச்சு சொன்னாரு. உன்னோட நினைவு எல்லாமே எங்க இருக்குன்னா உன்னுடைய பிடரிக்கண்ல தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இது கலங்கிடுச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு இன்னைக்கு சயின்ஸ் தானே இருக்கு. இந்த ஃபீனியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ண முடியுமா? உங்க புள்ள நல்லா தாங்க படிக்கிறான், என் பையன் ரெண்டு மணி நேரம் புஸ்தகத்தை எடுத்து வச்சு எக்ஸாம்னு போய் உட்காந்துட்டா மட்டும் படிச்சதை மறந்துடுறான். ஃபீனியல் கிளாண்ட்ல ப்ராப்ளம். ரைட். ஃபீனியல் கிளாண்ட்ல இப்ப எல்லா ரெக்கார்டும் தான் இருக்கு. இப்ப நீங்க ஒரு காரை டிரைவ் பண்றீங்க, நீங்க இப்படிதான் தியானம் பண்றீங்க, எல்லாமே எங்க போய் இருக்கு, எது எது மூலியமா நீங்க ரீகால் பண்ண முடியும்னா ஃபீனியல் கிளாண்ட்ல தான் ரீகால் பண்ண முடியும். இப்ப நீங்க சல்லுன்னு வேகமா கார்ல போறீங்க, சடனா குறுக்க ஒரு பைக் வந்துருது.
டக்குன்னு நீங்க பிரேக் வச்சு நிறுத்துறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறீங்க, இல்ல காரை வந்து டேர்ன் பண்ணி அந்த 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 ஆக்சிடென்ட்டை தள்ளி போட்டுறீங்க. எப்படி நடந்துச்சு? எல்லாரும் சொல்லுவீங்க, இறைவன் கடாட்சம்ப்பா, ஏதோ ஒரு கரணத்துல அப்படி நாங்க மிஸ் ஆயிட்டோம், இல்லைன்னா அந்த பைக்கை தூக்கி இருக்கணும், இல்ல நான் போய் விட்டுருப்பேன் அப்படின்னு நீங்க எல்லாரும், இது வந்து வாழ்க்கையில எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். இது எங்கேருந்து நடக்குது தெரியுமா? Present of mind. எங்கேருந்து நடக்குது? பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து நடக்குது, உடைய நெற்றிக்கண்ல இருந்து நடக்குது இந்த விஷயம். இது போயிடுச்சுன்னா இதெல்லாம் சயின்ஸால ஒண்ணும் பண்ண முடியாது. சினை சினை பையில உருவாகக்கூடிய எக்கு வந்து குரோத் இல்ல, எனக்கு எக்கு வந்து சரியா இல்ல, யூட்ரஸுக்கு வரும்போது ரொம்ப பீரியட்ஸ் தள்ளி போகுது, இல்ல பெரும்பாடு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கெல்லாம் எனக்கு பீரியட்ஸ் போகுதுன்னு சொல்றாங்கல்ல, இதை சயின்ஸால நீங்க ஒன்றும் பண்ண முடியல. மிஞ்சி போனா யூட்ரஸ் கேன்சர் வராம யூட்ரஸை ரிமூவ் பண்றோம், சேர்த்து ஓவரையும் ரிமூவ் பண்ணிடுவோம், அவ்வளவுதான். அவங்களுக்கு தெரிஞ்சது வெட்டுறது, தூக்கி எறிகிறது, கட்டிங் வெட்டிங் தான். அது கியூரிங் வந்து ரொம்ப கஷ்டம், முடியாது. இன்னைக்கு பேங்க்ரியாஸ் கணையம் இருக்கு, கணையத்துல சுரக்கக்கூடிய இன்சுலின் திரவம் சரியா சுரக்க மாட்டேங்குது. இந்தியால ஏசியால பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, திடீர்னு சுரக்குது, லோ சுகர் ஆகி போயிடுது, மாத்திரையை நிறுத்துங்கிறான், திருப்பி சாப்பிடுறீங்க, மாத்திரையை நிறுத்த திடீர்னு பத்து நாள்ல சுகர் ஏறி போயிடுது. ஓ என்ன கண்ணை கட்டி காட்டுல விட்டா பாருக்கு, திருப்பி மருந்து சாப்பிடுங்கிறான். இப்ப நீங்க type one diabetics, type two diabetics, insulin dependent, non insulin dependent. Insulin ஊசி போடுறவனுக்கு அது சுரக்கவே இல்லை கணைய நீர். அவனுக்கு தெரியும், நம்ம சாப்பிட்ட நாலு இட்லி இன்னைக்கு நம்ம இதெல்லாம் சாப்பிட போறோம்னா உடனே ஊசி எடுத்து நம்மளே ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் குத்திக்கிட்டோம்னா நார்மலா இருக்கும். நான் இன்சுலின் டிபெண்ட் தான் இப்ப பிரச்சனை. என்ன பண்றதுனே தெரியல. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு மாசம் நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு போய் செக் பண்றேன், திடீர்னு பார்த்தா சுகர் முந்நூறு இருக்குங்க ஐயா, என்ன செய்யறதுன்னு தெரியல. இது பல பேரோட பிரச்சனை. இதை சரி பண்ண முடியல, விஞ்ஞானம் திணறுது. இன்னைக்கு அவங்களும் என்ன சொல்றாங்க, விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, கணையத்தை பத்தி விஞ்ஞானம் பண்ணவங்க, அது வந்து ஆவாரம் பூ சாப்பிடுங்க, ஆவாரம் பூல இன்சுலின் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறத நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். லே இதெல்லாம் நாங்க எப்பயோ கண்டுபிடிச்சிட்டோம். என்னமோ இவனும் என்னமோ புதுசா ஆவாரம் பூவை கண்டுபிடிச்ச மாதிரி ஆவாரம் பூக்கு வந்து இவன நம்ம ஆளுங்க காலங்காலமா ஆவாரம் பூவை கசாயம் வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கான். இது என்ன அறிவியல் இல்லையா கண்டுபிடிக்கப்பட்டது? மெய்ஞானிகள் கண்டுபிடிச்ச சித்த மருத்துவத்துல இருந்துச்சு. புரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவத்தெல்லாம் இவனை எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்னமோ இவனா கண்டுபிடிச்சா சொல்லிட்டு இருக்கானா. அவன் எங்க அப்பாலாம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இது இதுதான் வரும், இப்படி இப்படிதான் வரும், இப்படி இப்படி சாப்பிட்றான்ட்டு போயிட்டான். ஆஹ் அபிரேக செந்தூரம்னு ஒரு செந்தூரம் இருக்கு, சாப்பிட்டா சுகர் போயிட்டானா. அந்த அபிரேக செந்தூரத்தை ஒழுங்காக செய்வதற்கு உண்டான வைத்தியர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. சுத்தி பண்ணாத பாஷாணத்தை சாப்பிட்டோம்னா கிட்னி ஃபெயிலியர் வந்துடும். அதான் இப்ப பயமா இருக்கு. சித்த மருத்துவத்துல இருக்க ஒரு டேஞ்சர் அதான். இந்த சூரணம் லேகியெல்லாம் பிரச்சனை கிடையாது, சாப்பிட்டுக்கலாம், யாரு வேணாலும் சாப்பிடலாம், கடையில வாங்கி நீங்களே சாப்பிடலாம். இந்த செந்தூரம் பஸ்பம்லாம் போகும்போது தப்பா அது மருந்து முடிவடையாம கொஞ்சம் குறைபாடு இருந்து நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்ம கிட்னி ஃபெயிலியரா போயிடும், சாவு வந்துடும்.
எது உயிரை நீட்டிக்குமோ அதுவே உங்களை சாவடிச்சிடும். இப்போ இந்த உடம்புல இந்த நாளம் இல்லாத சுரபிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு விஷயத்தையும் நம்மளால சரி பண்ண முடியல. விஞ்ஞானம் இன்னைக்கு இந்த மனித தேகத்துல திணறது அது ஒண்ணுக்கு தான். சாவை விட்டுருங்க, பிறக்கிறான் சாவுறான், அது முடிஞ்சு போச்சு. அது விஞ்ஞானம் எக்காலத்திலையும் கண்டுபிடிக்க முடியாது, அது விட்டுருவோம். பட் இந்த நோயின்னு நம்ம அவதிப்படுறோம். இப்ப தைராய்டு வந்துருச்சு. ஒரு தைராய்டுல பாருங்க உடம்பு சல்லுன்னு குறைஞ்சிருது. ஒரு தைராய்டுல உடம்பு சல்லுன்னு ஊதிடுது, பீரியட்ஸ் வந்து அப்புறம் போக மாட்டேங்குது, ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுது. ஒரு தைராய்டுல கழுத்து மட்டும் வீங்குது. மொத்தம் ஒரு மூணு தைராய்டு. அப்புறம் எஃப்டி த்ரீ எஃப்டி ஃபோர்னு அடுத்து ஒரு ரெண்டு கண்டுபிடிச்சான். அது என்ன ஜாயின் ஜாயிண்டா பெயினா இருக்கும். இப்படி ஒரு அஞ்சு விதம், மெயினா மூணு விதம் சொல்லுவோம். இப்படி இந்த எண்டோகிரைனுக்கு இருக்கா? இல்ல, வாய்ப்பு இல்ல. இப்ப இந்த உடம்ப பாருங்க, சித்தர்கள் இந்த ஏழு விஷயத்தையும் யோகால சக்கராசன்னு சொன்னாங்க. உடம்புடன் தொடர்பு இல்ல, ஆனா உடம்புலதான் இருக்கு. இந்த உடம்போட இயக்க நிலையை அது சீரமைக்குது. ஆனா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நாம உடம்புல இருந்து வெளிப்படுத்தக்கூடிய ரத்தத்தில் அது சேரவில்லை. ரத்த நாளங்கள் அதற்கு இல்லை. அந்த ரத்த நாளங்கள் இல்லைன்னாலும் அது இந்த உடம்போட இப்ப இந்த தைராய்டு உங்க உடம்போட ஸ்ட்ரக்சர் வடிவமைக்குது. நீங்க குண்டாகிறதுக்கு, நீங்க ஒல்லியாகிறதுக்கும் காரணம் தைராய்டு. நீங்க குழந்தை பெத்துக்கிறதுக்கும் குழந்தை பெத்துக்காததுக்கும் காரணம் உங்களுடைய ஓவரிஸும் ஆண்களோட டெஸ்டிஸ். உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய செரிமான மண்டலத்தில் சரியாக செரித்து இந்த உணவுல பெறக்கூடிய சக்தியை அடைவது இன்சுலின். பாருங்க, இந்த ஹார்ட்டும் நுரையீரலும் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கிக்கிட்டே இருக்கணும். அதற்கு ஒரு வெப்ப ஆற்றல் வேணும். நெஞ்சில கையை வச்சு பாத்தீங்கன்னா சூடு இருந்துகிட்டே இருக்கும். அந்த சூட்டை கொடுப்பது ஹார்ட்ல ஒட்டிட்டு இருக்க தைமஸ்ங்கிற ஒரு சக்கரம், அநாகத சக்கரம். அது ஒரு கிளாண்டு. எவ்வளவு பெரிய அற்புதம். அதுதான் சொல்றேன், இறைவன் பாருங்க, ஒரு உடம்ப கொடுத்தான், பசிய கொடுத்தான். அந்த பசிக்கு சாப்பாடு அவனே முன்னாடி படைச்சு வச்சான். எல்லாத்தையும் சாப்பிடுறோம், எல்லாத்தையும் சாப்பிட்டு இந்த உடம்ப வளர்க்கிறோம், நோய் நொடி இல்லாம வளர்க்கிறோங்கிற பேர்ல எல்லாம் வளர்க்கிறோம். ஆனா ஒரு ஏழே ஏழு சுவிட்சை மட்டும் வச்சுட்டான், தனியா வச்சுட்டான். அதை அவன் டைரக்டா இயக்கிட்டு இருக்கான்.